அதற்காகத்தான் ஆறுமுகசாமி கமிஷன் நியமிக்கப்பட்டது. எடப்பாடி தான் அந்த கமிஷன் நியமிக்கிறார். யாம் ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருக்கிறது என்று இவர் யாரை கை காட்டுகிறார்? சசிகலாவை காட்டுகிறார். என்றால் ஜெயலலிதாவுக்கு உடல் நலிவுற்ற நேரத்தில், அவர் மயங்கி விழுந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்தது சசிகலா. அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்ததும் சசிகலா. அந்த அம்மையார் கண் மூடுகிற வரை உடன் இருந்தவர் சசிகலா. இதில் ஒரு மர்மம் இருக்கிறது என்று நீங்கள் சொல்வதென்றால் அந்த மர்மம் முடிச்சு யாரால் போடப்பட்டது? சசிகலாவால் போடப்பட்டது என்பதுதான் உங்களுக்கு குற்றச்சாட்டாக இருக்க முடியும். எனவே அதை நிபந்தனையாக வைத்துத்தான் நீங்கள் வந்தீங்க. அதற்காக ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. இவையெல்லாம் மக்களுடைய வரிப்பணத்தில் தானே ஒரு நீதிபதியை உட்கார வைப்பது, அவருக்கென்று ஒரு அலுவலகத்தை கொடுப்பது, அவருக்கான உதவியாளர்கள், அவருக்கான ஊதியம், இப்படி எல்லாமே மக்களுடையது தானே.